அத்தியாயம் இருபத்தைந்து. சுபுடை மற்றும் ஜெபே, மேற்கின் வேட்டை. Genghis Khan குவாரஸ்மிய பேரரசை முறியடித்த பிறகு தனது இரு மாபெரும் தளபதிகளான சுபுடை மற்றும் ஜெபேவிடம் ஒரு கடினமான பொறுப்பை ஒப்படைத்தான். சுல்தான் முகமதுவின் எஞ்சிய படைகளை துரத்துங்கள், அதே சமயம் மேற்கே இருக்கும் புதிய தேசங்களை ஆராயுங்கள் என்று கட்டளையிட்டார். இந்த இரு தளபதிகளும் வெறும் இருபதாயிரம் வீரர்களுடன் ஒரு மாபெரும் தேடுதல் பயணத்தை தொடங்கினர். இது உலக இராணுவ வரலாற்றிலேயே மிகச்சிறந்த மின்னல் வேகத் தாக்குதல் பயணமாக கருதப்படுகிறது. சுபுடை ஒரு அசாத்தியமான இராணுவ மேதை, ஜெபே மங்கோலியாவின் மிகச்சிறந்த வில்லாதிபதி. அவர்கள் இருவரும் பாரசீகத்தைத் தாண்டி காகசஸ் மலைகளைக் கடந்தனர். அந்த பனி படர்ந்த மலைகளில் குதிரைகளை ஓட்டுவது என்பது சாத்தியமற்ற காரியம். ஆனால் மங்கோலியர்கள் தங்களின் விடாமுயற்சியால் அந்த எல்லைகளைக் கடந்தனர். அவர்கள் ஜார்ஜியா எனும் கிறித்தவ நாட்டிற்குள் நுழைந்தனர். அங்கிருந்த நிலச்சுவான்தார்கள் மங்கோலியர்களைச் சாதாரண நாடோடிகள் என்று கருதிப் போரிட்டனர். ஆனால் மங்கோலியர்களின் உத்தி அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியைத் தந்தது. மங்கோலியர்கள் ஜார்ஜியாவின் மாபெரும் படைகளை சிதறடித்தனர். அங்கிருந்து அவர்கள் ரஷ்யாவின் தெற்குப் பகுதிக்குச் சென்றனர். அங்கே குமான் பழங்குடியினரும் ரஷ்ய இளவரசர்களும் இணைந்து மங்கோலியர்களை எதிர்கொண்டனர். கல்கா நதி ஓரம் ஒரு மாபெரும் போர் நடைபெற்றது. ரஷ்யர்கள் தங்களின் வலிமையை நம்பி ஆக்ரோஷமாக தாக்கினர். ஆனால் சுபுடை ஒரு போலி பின்வாங்கல் தந்திரத்தை கையாண்டான். மங்கோலியர்கள் ஒன்பது நாட்களாக தோற்று ஓடுவது போல பின்வாங்கினர். இதைக் கண்டு ஏமாந்த ரஷ்யப் படைகள் தங்களின் அணிவகுப்பை கலைத்துக் கொண்டு மங்கோலியர்களைத் துரத்தினர். ரஷ்ய வீரர்கள் களைப்படைந்து ஒரு தருணத்தில் சுபுடை ஆணை பிறப்பித்தான். மறைந்திருந்த மங்கோலிய படைகள் மின்னல் வேகத்தில் திருப்பித் தாக்கின. அந்தப் போரில் ரஷ்ய இளவரசர்கள் அனைவரும் பிடிபட்டனர். ரஷ்யாவின் பெரும் பகுதி மங்கோலிய கழுகுகளின் காலடியில் விழுந்தது. இந்தத் தளபதிகள் ஐரோப்பாவின் எல்லை வரை சென்றனர். அவர்கள் ஒரு நாட்டின் வலிமை என்ன, அதன் பலவீனம் என்ன என்பதை துல்லியமாக ஆராய்ந்து செங்கிஸ்கானுக்கு செய்திகள் அனுப்பினர். சுபுடை ஒருபோதும் தோற்காத தளபதியாகத் திகழ்ந்தார். அவர் ஒரு மாபெரும் வரைபட நிபுணரைப் போல புதிய நிலங்களைக் குறித்த தகவல்களை சேகரித்தார். பிற்காலத்தில் முழு ஐரோப்பாவையும் வெல்ல இந்த தகவல்கள்தான் அடிப்படையாய் அமைந்தன. இந்த மேற்கத்திய பயணம் மங்கோலியர்களின் உலகளாவிய ஆதிக்கத்திற்கு ஒரு வித்திட்டது.
எவராலும் வெல்ல முடியாதவர்கள் என்று கருதப்பட்ட வீரர்களை மங்கோலியர்கள் தங்களின் வில்லாற்றலால் வீழ்த்திக் காட்டினர். ஜெபே இந்த பயணத்தின் போது உடல் நலக்குறைவால் மரணமடைந்தான். Genghis Khan தனது உற்ற நண்பனையும் சிறந்த தளபதியையும் இழந்ததற்காக பெரிதும் வருந்தினார். ஜெபேயின் மறைவிற்குப் பிறகு சுபுடை தனி ஒருவனாக அந்த பொறுப்பை ஏற்றார். அவர் செங்கிஸ்கானின் கட்டளைப்படி ஒரு மாபெரும் சுற்றை முடித்துக் கொண்டு மங்கோலியாவிற்கு திரும்பினார். இந்த இருபதாயிரம் வீரர்கள் செய்த அந்தச் சாதனையைப் பற்றி இன்றும் வரலாற்று அறிஞர்கள் வியப்புடன் பேசுகின்றனர். ஒரு புதிய உலகம் திறக்கப்பட்டுவிட்டது. மங்கோலியர்களுக்கு இப்போது வானமே எல்லை.